வணக்கம் உறவுகளே, நான் வந்து சதீஷ் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இவர் அண்ணாவிட்ட நிற்கிறேன். அக்காக்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் சின்ன சின்ன உதவி திட்டங்கள் வந்திருக்குது. அந்த உதவியை வந்து பிரியோசனப்படுத்தி இருக்கணும். அதான் முக்கியமான ஒரு காரணம். அண்ணா அந்த போக்குவரத்து வைத்திய செலவுகளை பார்த்துட்டு அவையில் வந்து ஒரு பிரியோசனமான அந்த அந்த கொஞ்சம் காசை வந்து பிரியோசனப்படுத்தி இருக்கணும். அக்கா சொல்லுவா, கேளுங்கோ. கண்டிப்பாக.
வணக்கம். எங்களுக்கு கொஞ்சம் அண்ணாக்கள் உதவி செய்தவர். அந்த உதவியெல்லாம் வந்து நான் என் கணவர்கிட்ட மருத்துவ செலவும் மகள்கிட்ட மருத்துவ செலவும் பார்த்தேன். நான் பார்த்துட்டு மீதி காசு கொஞ்சம் இருந்தது. அப்போ அதை பிரயோசனப்படுத்தணும். ஏற்கனவே எங்களோட வீட்டோட ஒரு கடை ஒன்று இருந்தது எங்களுக்கு. அதை வந்து நான் பூட்டி இருந்தேன். நான் எனக்கு கையில் காசுகள் இல்லாமல் இருந்து பூட்டி இருந்தது. அதுக்கு இப்போ கொஞ்சம் சாமான்களை போட்டு நான் நேற்று திறந்துட்டேன். அதை இந்த காசை அநியாயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி, ஏன்னா அவையிலும் எங்களுக்கு கஷ்டப்பட்டு அனுப்பின காசு. இப்போ வேற மருத்துவ செலவுகள் பார்த்து இதாண்டிட்டு மிச்ச காசுக்கு நாங்கள் சாமானை போட்டு கடை ஒன்று திறந்துருக்கோம். இது எனக்கு உதவி செய்த அண்ணாக்கள்கிட்ட பெயர் விவரங்கள் வந்து எனக்கு தெரியாது.
ஓ ஆ
அவையல் வந்து எனக்கு அதை சொல்லவும் இல்லை. கால் பண்ணி தங்கச்சி என்ன வருத்தம்னு கேட்டுட்டு அவைய சொன்ன விஷயம் அக்கௌண்ட் நம்பரை மட்டும் நீங்கள் போடுங்கோ, தாங்கள் போடுறோம். அப்போ போட்டுட்டு ரெக்கார்ட் மட்டும் போடுவீனா தங்கச்சி இவ்வளோ காசு போட்டிருக்கோன்னு சொல்லி. அப்போ நீங்கள் எந்த நாடன்னாண்டு ஒரு ஆளை கேட்க அவர் சொன்னார், அதெல்லாம் வேண்டாமம்மா, நாங்கள் உங்களுக்கு பரி உதவிதான் செய்ய போகிறோம்னு சொல்லி சில அண்ணாக்கள் உதவி செய்தவர் கால் பண்ணி கேட்டு.
உதவி.
அதை விட ஒரு முஸ்லீம் அண்ணா ஒரு ஆள் பத்தாயிரம் போட்டவர். அவரும் எங்கே ஏதுன்னு தெரியா தனக்கும் வைஃபுக்கு வருத்தம்னு சொன்னவர்.
ஆ
உடனே அவர் தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு காசு போட்டான்னு சொன்னால் அந்த முஸ்லீம் அண்ணா அவர் பத்தாயிரம் போட்டவர். நான் உங்களுக்கு கால் பண்ணி சொன்னேன், பத்தாயிரம் போட்டவர்.
ஓ ஓ
அதுக்கு பிறகுதான் சின்ன சின்ன உதவிகள் அண்ணாக்கள் செய்தவர்.
மற்ற மற்ற விஷயம் வந்து இப்போ ரெண்டு த பிள்ளைகளுக்கும் படிப்பு செலவு வந்து ஒரு அண்ணா வந்து ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரம் பத்தாயிரம் போடுறோன்னு போட்ட.
நேற்று கால் பண்ணி ஓ நேற்று போட்டார் பத்தாயிரம். அவர் சொன்னது ஒவ்வொரு தன்னால் பெரிய உதவி செய்யலாது, உங்களுக்கு மாதம் மாதம் பிள்ளைகள் ரெண்டு படிப்பு செலவு வந்து தான் பொறுப்பெடுக்கிறேன், பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபா காசு உங்களுக்கு மாதம் மாதம் தான் அக்கௌண்ட்டுக்கு ஏற்றுறேன்னு சொல்லி சொன்னவர்.
ஓ இல்லை சொன்னேன். கண்டிப்பாக கண்டிப்பாக. என்னென்னு சொன்னால் உறவுகளே, என் நான் என் ஃபோனில் வீடியோ போட்டு என் என் சேனலை பார்த்து உதவி செய்த உறவுகளுக்கு அனைவருக்கும் ந நன்றி. என்னென்னு சொன்னால் வேலுக்கு வந்து அந்த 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 வந்த நிதி வந்து மேலே ஒரு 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 அளவில் வந்திருக்குது. அவருக்கு அது காணுமென்று சொல்ல இயலாது. அவையில் வந்து இப்போ என்னென்னு சொன்னால் அந்த அண்ணன் இயலாத மாதிரி இருக்கிறபடியாக அண்ணன் வேலைக்கு போகல, அக்கா தான். அப்போ சின்ன ஆக்கள் அவையில் ரெண்டு பேரும். அப்போ வந்து அவன் அந்த கடைக்கு வந்து சாமான் போட்டுருக்கணும். சாமான் போட்டுருக்கணும்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் சாமான் போட்டுருக்கணும். சும்மா சராசரி ஒரு ஒரு இதுக்குள்ளே நான் பார்த்தேன் கடையாள் இல்லை. அப்போ ஒரு இன்னும் ஒரு கொஞ்சம் சாமான் போட்டு கொடுத்தா நல்ல மட்டும் நினைக்கிறேன். கண்டிப்பாக இவன் இவன் நம்பர் நான் நேரடியாகவே போட்டிருக்கிறேன் தானே. பார்த்து இன்னும் ஒரு சின்ன சின்ன உதவிகள் கொஞ்சம் செய்து விடுங்கோ. மற்ற நான் வந்து யாழ்ப்பாணம் வேறு ஒரு அலுவலாக வந்தேன் நான். அப்போ விடிய டைம் இருந்தால் வாரணக்கான்னு சொன்னான். அப்போ வந்திருக்கிறேன். நானும் வந்து பார்க்கலேன்ற ஒரு இது இருந்தது மேலே அது பார்க்க தெரியுது. அவ்வளோத்துக்கு ஒரு ஒரு எப்படியான ஒரு நிலைமையில் இருக்கணும்னு பார்க்க தெரியுது. கண்டிப்பாக வேறு யாரும் உறவுகள் இவர்களுக்கு உதவி கொண்டு பார்த்து இந்த கடைக்கு சாமான் போடுற மாதிரி கொஞ்சம் செய்தால் கூட நல்லா.
ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அப்படியே எனக்கா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சாமான் போட்டால் கூட இந்த இந்த வாழ்வாதாரம் இன்னும் கொஞ்சம் நகர்ந்து போகும். நான் கடையை காட்டுறேன், நீங்கள் பார்க்கலாம். மற்றபடி அண்ணா சொல்லி விடுங்க, உதவி செய்த உறவுகளுக்கு நன்றி.
எல்லாருக்கும் நன்றி. உதவி செய்த அண்ணாக்கள் எல்லாருக்கும் நன்றி.
உதவி செய்த அண்ணாக்களுக்கு நன்றி. மற்ற எங்களோட வீடியோ போட்ட சதீஷ் அண்ணாக்கு
சதீஷ் அண்ணா போட்ட சதீஷ் அண்ணாக்கும்
அது பிரச்சனை இல்லை,
முதல் நன்றி.
முதல் நன்றி. சதீஷ் அண்ணாக்கு
ஏன்னு சொன்னால் நான் நிறைய
அது
தான் சொல்லணும்.
பேர்கிட்ட கேள் கேட்டேன். நான் இங்கே உள்ள ஆக்கள் உதவி செய்கிற ஆக்கள்கிட்ட எல்லாம் கேட்டேன். நான் யாருமே தாங்கள் எனக்கு ஒரு பகுதி சொன்னது வந்து தான் யாழ்ப்பாணத்தாக்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி.
ஆ சரி, அதெல்லாம் விடுங்க, அது நாங்கள் அது பிரச்சனை இல்லை.
இப்போ நான் அவையில வந்து குறிப்பு பேர் சொல்ல விரும்பல. ஆனால் சதீஷ் அண்ணாவை நான் கால் பண்ணி கேட்டு கேட்டு கொஞ்சம் அவர் நெடுகலும் கால் பண்ணி கொண்டிருந்தேன்.
ஆ
நான் கால் பண்ணபடியாக தான் அவர் எங்களோட கஷ்டத்தை பார்த்துட்டு போட்டவர்.
நான் நான்
இதுக்கு நாங்கள் இவ்வளவுத்துக்கு இப்போ இருக்கிறோம்ன்றதுக்கு காரணமே சதீஷ் அண்ணா மட்டும்தான்.
சரி சரி, அது பிரச்சனை. நான் என்னன்னு சொன்னால் எனக்கு மேலே இந்த நிலவரம் தெரியாதானே, அப்போ நானும் அவக்கண்டு போட இல்லாது.
அதாவது உதவி செய்
இப்போ நிறைய பேர் இப்படி சொல்லி ஏமாத்தினா எனக்கும் தெரியாதானே, அப்போ நான் போட இல்லாது. அதான் நான் கொஞ்சம் பயந்துட்டு இருந்தது. பிறகு யோசிச்சு பார்த்தேன், ஒரு மனுஷர் வந்து உண்மையான ஒரு கஷ்டம் இல்லாமல் சும்மா போய் சொல்லி கேட்க போகிறது இல்லைன்ற வந்து என் மனசில் ஒரு ஒரு கேள்வியாக இருந்தது. அப்போ அதான் போட்டு நான் அதே மாதிரி இன்னும் ஒரு அண்ணாரால் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவருக்கு முன்னாலே போடுவேன் வீடியோ, அவருக்கும் ஒரு உதவி கொண்டு போய் சேருமென்ற என்ற ஒரு நம்பிக்கைன்னு சொன்னால் இந்த வீடியோ இப்படி பார்த்து உதவி போய் சேருதுன்றது வந்து நல்ல ஒரு விஷயம். மற்றது நான் நேரடியாக செய்கிறது வந்து அது எனக்கும் திருப்தியாக இருக்குது. இப்போ என்னட்ட வந்து இன்னும் ஒரு ஆள்கிட்ட போகிறத விட நேரடியாக உங்களுக்கு வருதுன்றது வந்து எனக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. அது ஒரு எனக்கும் ஒரு கெட்ட பேர் வராது இல்லை உண்மையிலே. அது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த முதல் செய்கிற வந்து என்னட்ட வந்து போவேக்குள்ள இவர் எடுத்துட்டேரோ இல்லையன்ற ஒரு கேள்விகள் இருந்திருக்கு. இப்போ நேரடியாக நான் போடக்குள்ள அது வந்து எனக்கு உண்மையிலே ஒரு சந்தோஷமாக இருக்குது.
எங்களுக்கெல்லாம் உதவி வந்த அண்ணாக்கள் வந்து உண்மையாகவே கோல் பண்ணி எக்க சில சில பேர் என்றாலும் வருத்தங்களை கேட்டவர். சில அண்ணா சில அண்ணாக்கள் வந்து எங்களை அதுவும் கேட்கல.
ஓகே
நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் மட்டும் போடுங்க, இவ்வளோ காசு உங்களுக்கு நான் போட்டிருக்கிறேன், எங்களால் இவ்வளோ தான் ஏழும் சொல்லி போட்டவர்.
ஏழுமே அவ்வளோ வந்து அந்த உண்மையாக இதுக்குன்னு சொல்லி இந்த வீடியோ பார்த்து இந்த உண்மை என் என்ன என் இந்த வீடியோ உண்மையாக இருக்குமென்ற ஒரு நம்பிக்கையில் செய்கிற வேளான்னு. சரி உறவுகளே வாங்க, நான் அந்த கடையும் காட்டுறேன். அஞ்சு மணி ஆயிட்டுது, நானும் போகணும் போயிட்டேன். வாங்க கடையும் காட்டுறேன். சரி அண்ணா
கொஞ்சம் தள்ளி விட ஐயா கொஞ்சம்.
உறவுகளுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் சாமான் போட்டுக்கினா தேங்காய் இருக்குது, பழங்கள் இருக்குது, சோடா இருக்குது, தேசிக்காய் இருக்குது, பாக்குகள் இருக்குது. பரவாயில்லை, சின்ன சின்ன சாமான்கள் போட்டு வைக்கணும். மரக்கறி வகைகளும் இருக்குது, அவைகள்கிட்ட இருக்குது. கடவுளே அப்புசாமியும் இருக்கிறார், கடவுளும் இருக்கிறார். என்னென்னு சொன்னால் இங்கே வேண்ட வேண்ட இவ்வளவு தான் இந்த இதுக்குள்ளே இப்போ போட்டுக்கணும். இப்போ தெரியும் தானே, சாமான் கொஞ்சம் போட்டால் கூட பெரிய ஒரு அமௌண்ட்டு பிடிக்கும். அப்போ இப்படி போட்டுவேல் பைய பைய செய்தோண்டு வரு. நான் வந்து இருந்த காசுக்கு மரக்கறிகளும் போட்டிருக்கணும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் கடையை. இந்த கடை கண்டிப்பாக இதுக்கு ஒரு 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 கொஞ்சம் சாமான் போடுறதுக்கு உதவி ஒன்று செய்து கொடுங்க. இன்னும் கொஞ்சம் உதவி செய்தாலே காணும். தனக்கு இந்த இந்த கடை திறந்திருந்தால் கூட தனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்கான்னு சொல்லி அதான் அவள் கவலைப்படுறா. நானே எதிர்பார்க்கல கடைக்கெல்லாம் சாமான் போட்டுக்கிறாக்காண்டு. சரி உறவுகளே, நம் நன்றி. என்னையை நம்பி இந்த உதவிகளை கொடுத்ததுக்கு நன்றி. ஏன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இது அந்த அக்கா வீடு தான். இந்த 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 இது இந்த ஒரு சின்ன ஒரு துண்டுக்குள்ளேயே பாருங்க பைத்தியல் வச்சிருக்கணும். பப்பாசியல் நிற்கிது. அது கஷ்டம்ண்டாலும் அவன் முயற்சிக்கு ஒரு ஒரு பலனளிக்கணும் இல்லை. உண்மையிலே ஒரு முயற்சியாளர்ன்னு தான் சொல்லணும். அவர் அண்ணன் ஏழாண்டாலும் அந்த அக்கா எவ்வளோத்துக்கு இந்த வேலைகளை செய்கிறான்னு பாருங்கோ. இங்கே பாருங்க, கீரைகள் போட்டிருக்கீங்கன்னா கீரைகள் கொஞ்சம் வளரையில். இங்கே இதெல்லாம் வந்து பைத்தான் பைத்த வச்சிருக்கணும், பைத்த மரம் வச்சிருக்கணுமா.